உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று, ரெண்டுமே ராமநாதபுரம் மாவட்டம் சம்மந்தமான விஷயந்தான். ஒன்று, ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோஷ மங்கை திருவிழாவில் தேவேந்திர குல வேளாண் சமூகத்துக்கான மண்டபப்படியானது வந்து இந்த மாதம் பத்தாம் தேதி நடைபெற்றது. அந்த நிகழ்வில் அங்கே ஆடிக்கொண்டிட்டு இருந்த ஒரு பெண்ணுக்கிட்ட, அந்த விழாவில் உற்சாகமாக அந்த விழாவை கொண்டாடிட்டு இருந்த ஒரு பெண்ணு கழுத்துலேருந்து சேப்பச்சை துண்டு போட்டிருந்துக்காண்டி அந்த பெண்ணுக்கிட்ட ஒவ்வொரு காவல் அதிகாரி அம்மா வந்து இவ்வளோ மட்டமான ஒரு செயலை வந்து செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்ற பற்றி தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் தேவேந்திர குல வேளாண் சமூக இளைஞர்கள் வந்து தவறான விஷயங்களை வந்து பரப்புகிறாங்க அப்படின்னு வந்து அவர்கள் மீது வந்து, அதாவது சாதி மோதலை தூண்டும் விதமாக வந்து அந்த மாதிரி வழக்குகள் பதிவு செய்யாமல் பொய்யான வழக்குகள், அதாவது கஞ்சா வச்சுருந்தான், வழிப்பறி ஈடுபட்டாங்க அப்படின்ற மாதிரி பொய்யான வழக்குகள் பதிவு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த தம்பி பாரதின்ற பையனை கூட கைது செஞ்சாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்னே காணொலி வந்து பதிவு செஞ்சுருந்தோம். இப்போ அந்த ஊர்க்காரவங்களும் அங்கே உள்ள தேவேந்திர குல வேளாண் சங்கங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து இந்த பொய் வழக்குகள் பதிவு செஞ்ச இந்த காவல்துறை மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து மனு கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமான காணொலி தான் பார்க்க போகிறோம். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தரகோசமங்கையில் நடந்த பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை கோவில் திருவிழானது ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு மண்டபப்படி வந்து நடத்துவாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாண் சமூகத்திற்கு இந்த மாதம் பத்தாம் தேதி வந்து மண்டபப்படியானது வந்து நடைபெற்றது. இந்த மண்டபப்படியில் எப்போவுமே எல்லாருமே அவங்க சமூகம் சார்ந்து அடையாளத்தோடு தான் வைப்பாங்க. இது எங்கள் சமூகத்திற்கு மட்டும் கிடையாது, எல்லா சமூகமுமே அந்த சமூக அடையாளத்தோடு தான் வந்து அந்த நிகழ்வு வந்து கொண்டாடுவாங்க. அப்போ அங்கே ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஆடுறாங்க. அதில் ஒரு சில பேர் வந்து ரிப்பன் கையில் கட்டியிருக்காங்க, ஒரு சில பேர் தலையில் கட்டியிருக்காங்க, ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மப்ளர் மாதிரி சேப்பச்சை துண்டு வந்து போட்டுக்கிட்டு ஆடுறாங்க. அப்படி போட்டு ஆடும்போது அங்கே ஒரு பெண்ணு, இளம்பெண் வந்து ஆடிக்கிட்டு இருக்குது. அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு காவல் அதிகாரியமாக, கண்டிப்பாக அந்த ஒரு ஆய்வாளரமான்னு நினைக்கிறேன், ஒரு கீழ்த்தரமான வேலையை வந்து செய்கிறாங்க. அது என்னென்னா, அந்த பெண்ணை ஆடிக்கிட்டு இருக்கும்போது கழுத்தில் வந்து சேப்பச்சை துண்டு போட்டிருக்குது, பொது இடத்துல இப்படி ஆடக்கூடாதுன்னு சொல்கிறாந்தா என்ன அவனுக்கு இங்கே வாமா அப்படின்னு கையை பிடிச்சி தனியாக கூட்டிகிட்டு போய் அந்த துண்டை கழட்டுமா அப்படின்னு சொல்லணும். அந்த பொண்ணு கலட்டலை அப்படின்னா அதற்கப்புறம் அந்த துண்டை வந்து அந்த அம்மா கலட்டலாம். ஆடிக்கிட்டு இருக்க பெண்ணுக்கிட்ட ஒரு கூட்டு ஒரு வார்த்தையோட வான் பண்ணாமல் எவ்வளோ மட்டமாக நடந்துக்கிறாங்க அப்படின்றத இந்த காணொலியை காட்சிப்படுத்துகிறேன் பாருங்கள்.
இப்போ இந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. இந்த காவல் அதிகாரி அம்மா வந்து எவ்வளோ மட்டமான ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு. அதாவது இந்த பெண் மீது அது ஒரு ஒரு ஆன்மீக விழாவில் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான், சரிங்களா? யாருக்குமே நாங்கள் பண்ண அலோவ் பண்ணல, நீங்களும் இதை பண்ணக்கூடாதுன்றதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ என்ன பண்ணியிருக்கு இந்த காவல்துறை அதிகாரி அம்மா, இங்கே வாமாண்ணா அந்த பொண்ணு ஆடிட்டு இருக்கோம்னா இல்லைம்மா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இதை கழட்டுமா அப்படின்னு சொல்லி, அந்த பொண்ணு கழட்ட விரும்பலையா அப்போ நீங்கள் கழுத்துலேருந்து துண்டை வந்து எடுக்கலாம். ஒரு பொண்ணு ஆடிட்டு இருக்குது, அந்த துண்டை பிடிச்சி இப்படி வ வக்கர புத்தியாக வந்து இப்படி வக்குன்னு இழுக்கிறீங்களே, அப்போ உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு வெறி ஓடுது? ஆ உங்களுக்குள்ள என்ன அவ்வளோ மட்டமான எண்ணம்? ஆ அப்போ காக்கி சட்டை போட்டால் என்ன வேணாலும் அராஜகம் நீங்கள் பண்ணுவீங்களா? ஆ கண்டிப்பாக அந்த பெண் அங்கே நின்று சண்டை ஓட்டுருந்துருக்கும். நம்ம பெண்களுக்கு வந்து இன்னும் தெளிவாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆன்மீக விழாவில் எந்த காவல்துறையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து அராஜா போக்கில் இருந்தோம்னா எதிர்த்து கேள்வி கேளுங்க, சரிங்களா? அதை வந்து சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு ஆண் வந்து ஒரு சேப்பு பச்சை துண்டை போட்டு ஆடுறானா காவல்துறை வந்து வார்ன் பண்ணலாம், தம்பிங்க வாங்க அதை கழட்டு கழட்டுன்னு சொல்லலாம். அதற்கு மீறி அத்து மீறி ஆடுறானா நீங்கள் சட்டப்படியான நடவடிக்கை எடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அவனை கைது பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவனை பிடிச்சி இழுத்துட்டு போகிறதா அடுத்து பண்ணுங்கள். ஆனால் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் போய் அராஜகம் பண்ணிக்கிட்டு வேலை பண்ணுறதுங்கிறது ரொம்ப தவறு. அதே மாதிரி பெண்களுக்கு நான் சொல்கிறேன், ஏன்னா இந்த சம்பவம் இதே இது நடந்துச்சு கவர்னகிரியில். ஐயா வீரன் சுந்தரலிங்க குடும்பனாரோட நிகழ்வுக்கு வந்து சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஊர்லேருந்து கொண்டு வராங்க, அந்த ஊர் பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது. அங்கேருந்து ஜோதி வந்து கவர்னகிரிக்கு போகும். அங்கே எஸ்பிசிஐடின்னு நினைக்கிறேன், ஒரு காவல் அதிகாரி வந்து மப்டியில் இருக்கிறாரு. அவர் வந்து முதல்ல பசங்க வந்து டூ வீலரில் வந்து அங்கே போகிறதுக்கு வந்து அலோடு கிடையாது, போக வேணாம், அப்படி போனீங்க அப்படின்னா அங்கேருந்து வரும்போது உங்களோட வாகனங்களை வந்து நாங்கள் வந்து வழக்கு பதிவு செய்வோம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க முதல்ல. சரி அப்படின்னு விட்டாங்க. அப்போ இந்த வாகனங்கள்லாம் போகுது, ஒரு சில இளைஞர்லாம் வந்துட்டானுங்க. அது மொத்தத்து பேருக்கு சொன்னாங்களான்னு தெரியல, வந்துட்டாங்க. வந்தோடனே அவங்கள மிருகத்தனமாக நடந்துக்கிறாரு அந்த காவலர் வந்து. சட்டை பிடிச்சி இழுக்கிறது, அடிக்கிற கை ஓங்குறது, வண்டி சாவியை பிடிஞ்சுன்றதை அப்படி பண்ணிகிட்டே இருந்தார். நான் உடனே வந்துட்டு நாங்கள் வந்த வண்டி வாகனத்தையும் மறிச்சிட்டார். நான் ரிப்போர்ட்டர்னு சொல்கிறேன், சொன்னாலும் பரவாயில்ல, அந்த வண்டியோட அந்த உங்களை கூட்டம் வந்த பையன் அந்த பையன் வந்து லைசன்ஸ் காமிச்சிட்டு எடுத்துகிட்டு போக சொல்லுன்னு சொன்னால் நாங்கள் நின்றுட்டு இருக்கேன். நின்றுட்டு இருக்கும்போதே கண் எதிரே இந்த விஷயம் நடக்குது. அப்போ தான் நான் கேட்குறேன், என்ன சார் ஏன் இந்த இது பண்ணிகிட்டு இருக்கீங்க? போனோன்னா ஒன்று வண்டியை இருக்கா, வண்டியை லாக் பண்ணி, இப்போ எங்களை எப்படி லாக் பண்ணீங்களோ அதே போல் வண்டியை லாக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பையன் மேலே வந்து வேணா ஆக்ஷன் எடுங்க. அதை விட்டு இப்படி இவ்வளோ தூரம் சட்டையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு எகிரிக்கிட்டு அவனை அடிக்க போய்கிட்டு என்ன பண்ணுறீங்க, அவனை கொலை குத்தமாக பண்ணா அப்படின்னு பிடிச்சி சத்தம் போட்டதுக்கப்புறம் அமைதியாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் அண்ணன் சோலை பழனிராஜன் ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் வச்சாலும் அண்ணன் வந்துட்டார். வந்தோன்னே அதுக்கப்புறம் சமரசமாக பேசுகிறாங்க. அப்போ அந்த இடத்துலேயே நம்ம தவறை வந்து தட்டி கேட்கணும். ஒரு இளைஞர் தப்பு பண்ணுறான்னா முதல்ல வார்ன் பண்ணணும், இதை வந்து சொல்லணும், பக்குவமாக சொல்லணும். இல்லை அதுக்கு மீறி உங்களை மரியாதை குறையாக பேசினானா நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். அவன் டீசெண்டாக சார் இல்லை சார்ங்கிட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். வண்டி வேமாட்டிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வண்டி விட்டு இறங்கடா அப்படின்னு பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிறது. அப்போ உங்கள்கிட்ட அதிகாரம் இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் இது இது பண்ணுவீங்க. இதே அதிகாரத்தை மற்றவங்களோட நிகழ்வு வரும்போது நான் காட்ட முடியுமா? அப்போ மட்டும் ஏன் பயப்படுறீங்க? அவங்ககிட்ட காட்டுக்கும் வைப்போம், காட்ட முடியாது. ஏன்னா ஏன் ஏன்னா அங்கே மேலேருந்து ப்ரெஷர் வந்துருமுன்ற அந்த பயமா? ஆ இப்போ இந்த காவல் ஆய்வாளர் மாதிரி பண்ணுற பார்க்க கூட ரொம்ப நமக்கே எரிச்சல் ஆகுது. அதை பார்க்கும்போது எரிச்சல் விட்டு விதமாக இருக்குது. ஆ அவர் ஒரு பொண்ணு தானே, உங்கள் மக வயசு இருக்கும், அந்த பொண்ணுகிட்ட என்ன பண்ணலாம்? ஏங்க வாமா, ஏன்னா உங்கள் உங்களுக்கு அந்த பொண்ணுக்கு என்ன முன்ன விரோதமா, இல்லை அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு அந்த பொண்ணு பேசி பிடிச்சா? இல்லை இல்லை இங்கே வாமான்னு கூப்பிட்டு வச்சு, இங்கே வாமா இப்படி பண்ணக்கூடாதுமா, பொம்பளை பிள்ளையாமா பண்ணிகிட்டு இருக்க வச்சுட்டுன்னு கூப்பிட்டு அதை கழட்டுமா அப்படின்னு சொல்லலாம். அவளை வன்மமாக பிடிச்சி இழுக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்போ உடம்புல ஓடுறது எதுவும் சாதி ரத்தம் எதுவும் ஓடுதா, இல்லை காக்கி ரத்தம் எதுவும் ஓடுதா, இல்லை எந்த ரத்தம் ஓடிட்டு இருக்குது? ஆ அப்போ இதை கேட்க பார்க்க ஆள் இல்லை. இப்போ இந்த வீடியோ ஃபுட்டேஜ் இருந்தனால உங்களை போட்டு நாங்கள் கேள்வி கேட்குறோம். இல்லை அப்படின்னா எங்கள் மீது காவல் பணியில் ஈடுபடக்கூடியவர் எங்கள் மீது தவறான கருத்தை பதிவு செய்கிறார்கள்னு எங்கள் மேலே ஒரு வழக்கு போடுவீங்க, அப்படி தானே? ஆ அதாவது இன்னைக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, அதை மறந்துடக்கூடாது முதல்ல, சரியா? அப்போ மக்களுக்கு பாதுகாக்கத்தான் நீங்கள் இருக்கீங்களே தவிர்த்து வந்து நீங்களே அராஜகம் பண்ணுறதுக்காண்டி கிடையாது. அந்த பொண்ணு வேறு எதுவும் தவறாதுன்னு பண்ணிச்சா, இல்லை இந்த பொண்ணு உங்களை எதுவும் ஏற்று பேச்சா, அந்த பொண்ணு ஆடிக்கிட்டு இருந்த பொண்ணு தானே, இல்லை உங்கள்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டது கழட்ட மாட்டேன்னு சொன்னால் கூட நீங்கள் அதை பிடிங்கிறதா இதை நானே கேட்க மாட்டேன். அவங்க முறை பிரகாரம் காவல்துறை சொல்கிறாங்க, நீ அதை மீறி வந்து துண்டை போட்டுக்கிட்டு கழட்ட முடியாதுன்னு சொல்கிறியாமா, அதனால தான் அவங்க பிடுங்கினா நானே கடந்து போயிருப்பேன். ஆடிக்கிட்டு இருக்க பொண்ணுக்கிட்ட இவ்வளோ தூரம் வந்து வன்மமாக பிடுங்குறதுக்கான காரணம் என்ன? இந்த அதிகாரத்தை உங்கள்கிட்ட யார் கொடுத்தது? அப்படி தான் இந்த நடுக்காவேரியில் நடந்துச்சு. அந்த ஸ்டேஷனை பற்றி விசாரித்தா மாசமான ஒரு மாமூல் போகணுமா, நீ என்னமோ பண்ணிக்க, எனக்கு மாமூல் வரணும் அப்படின்ற மாதிரி அங்கே உள்ளவங்களாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ உங்களோட அதிகாரத்தை எங்கே காட்டணுமோ அங்கே காட்டுங்க. எங்களை மாதிரி தேவேந்திரோட வேளா சமூகத்திட்ட காட்டாதீங்க உங்களோட அதிகாரத்தை. வருத்தம் அளிக்குது. இந்த மாதிரி ஏதாவது வேற ஒரு சமூகங்கள் கொண்டாடும் போது நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருக்க உண்டா? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பரவாயில்ல அப்படின்னு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ஆளோட நிகழ்வு வரும்போது எவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க, கொஞ்சமாக தான் கவனிச்சியலா? அதாவது இந்த செயலுங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. இது போன்ற வேலைகள்லாம் வந்து தயவு செஞ்சு கைவிடுங்க. அப்படின்னா உங்களுக்குள்ளே வந்து அந்த வன்மமான எண்ணங்கள் ஓடுது. அந்த கலரை பார்த்தோன்னே எரியுதோ, அந்த கலரை பார்த்தோன்னே அப்படியே மன எரிச்ச மன எரிச்சல் எதுவும் ஆகுதான்னு தெரில அந்த ஆய்வாளர்மாருக்கு வந்து. அந்த கலரை பார்த்தோன்னே அப்படி தான் நினைக்கிறேன் நான். ஏதோ மனசுக்குள்ளே பெரிய தீயை பற்ற வச்ச மாதிரி எரிஞ்சிருக்கும் போல இருக்குது. அதனால தான் உடனே அவ்வளோ வேகமாக பிடிச்சி அந்த அம்மா இழுத்துருக்காங்க. ஆ அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. அதே போல் இப்போ காவல்துறை வந்து இந்த பொய்யான வழக்குகள் போடுறீங்க. அதாவது வந்து ஒரு வழக்கில் இருக்கிறான், ஏற்கனவே அவன் ஏதாவது ஒரு குற்ற வழக்கில் போயிருந்தான், இல்லை அந்த ஒரு குற்ற வேலை உண்மையிலே அவன் செஞ்சுருந்தான், அப்படி அவனை மாதிரி ஆளுகளுக்கு கூட வந்து இந்த மாதிரி புட்டப் கேஸ் போகிறத விட ஓகே. இது வரைக்கும் அந்த பாதிங்கிற பையன் மீது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழக்குகள் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு கிலோ முந்நூறு கிராம் கஞ்சா வச்சுருந்தான், போகும்போது வழிப்பறி வேணா போனான் அப்படின்னு போடுறீங்க. நாளைக்கு வேறு ஒரு இடத்துல எங்கிட்ட ஒரு வழிப்பறி நடக்கும். அப்போ என்ன பண்ணீங்க, இவனை மேய்க்கணும் மேய்க்கணும், இவனை குற்றவாளி ஆக்கி நாளைக்கு என்ன பண்ணிடுவான் அவன், என்னடா நம்ம செய்யாத வழக்குக்கு தொடர்ந்து காவல்துறை இப்படியே பொய் வழக்கு போடுது, ஏதாவது ஒரு பெருசாக பண்ணிவிட்டு போகமுடா அப்படின்னு அவன் மறுபடியும் என்ன பண்ணுவான், ஒன்றுமே பண்ணாத பையனா நீங்கள் தான் அவனை வந்து ரவுடி பையலாக மாற்றுறதுக்கான வேலையை நீங்கள் காவல்துறை முன்னெடுக்கிறீங்க. சோசியல் மீடியாவில் ஒரு கருத்தை வந்து தவறாக போட்டானா, பொதுத்தலங்களில் இந்த மாதிரி வந்து சாதி முதல் உருவாக்கும் மூலம் வந்து இவரோட கருத்து வந்து இருந்தது, இந்தந்த இந்த பாயிண்டில் இந்த இந்த சமூகத்தை வந்து சொல்கிற மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி வந்து எதிர்த்தரப்பு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க, இல்லை நாங்கள் பொதுநல வழக்கை நாங்கள் எடுத்துருக்குறோம் அப்படின்னு அந்த மாதிரி வழக்கில் போடுங்க. ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதமும் உள்ள வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் அந்த வழக்கு முடிக்கிறதுக்கான வேலையை பாருங்கள், அந்த மாதிரி வழக்கில் போடுங்க. அதை விட்டுவிட்டு கஞ்சா இது பண்ணால் வழிப்பறியில் ஈடுபட்டா அப்படின்னு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்பை நீங்களே ஸ்பைல் பண்ணுற மாதிரி இல்லை. ஆ அட்ராசிட்டியை தடுக்கணுன்றதில் மாற்று கருத்தே இல்லை. அது யார்கிட்ட இந்த இப்போ தீபக் பாண்டியனோட கொலை வழக்கில் மொத்தம் பதினெட்டு குற்றவாளிகள் நினைக்கிறேன். இப்போ ஆறு பேர் மட்டும் உள்ளே இருக்கான்னு நினைக்கிறேன். மற்ற ஆளுகள்லாம் வந்து எல்லாருமே ம ஜாமீன் கையெழுத்து வந்து கரெக்டாக போட்டுறாங்களா, கோர்ட்டில் கரெக்டாக ஆஜராகிருக்காங்களா, காவல்துறை வந்து கரெக்டாக ஆஜராகிட்டான்னு பார்த்துருக்கீங்களா? கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர் மூணு மாதமாக ஆஜரே ஆகலையா. அப்போ இவர்களெல்லாம் காவல்துறை கைது பண்ணிட்டீங்களா? அவங்க உறவினர்களை போய் தூக்கிட்டீங்களா? ஆ?
பதினோராம் தேதி எங்கள் ஊரில் அந்த மூலவயல் கிராமத்தில் சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த அப்பாவி இளைஞர்கள் ரெண்டு பேர், அன்புராஜா பாரதிராஜான்ற ரெண்டு இளைஞர்களை இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு உள்ள இளைஞர்களை விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ரெண்டு நாளாக போலீஸ் கஸ்டடியில் வச்சு அதை கேணிக்கரை காவல் நிலையத்தில் வச்சுருந்து அதில் ஒரு பையனை மட்டும் அடுத்த நாள் விட்டுட்டு ஒரு பையனை அந்த பாரதிராஜன்ற ஒரு பையன் மேலே பொய் வழக்கு போட்டு சிறையில் வச்சுருக்காங்க. என்ன மாதிரி வழக்கு போட்டிருக்காங்கன்னா, வீட்டில் குழந்தைய வச்சுட்டு இருந்த பார்த்துட்டு இருந்த ஒரு பையன் இருபத்தி ரெண்டு வயசு பையன் மேலே ஒன்றரை கிலோ கஞ்சா தேவைப்பட்டின ரோட்டில் வச்சு வித்துட்டு இருந்ததா சொல்லி ராமநாதபுரம் சப் ஜெயிலில் வச்சுருக்காங்க.
மாலை ஞாயிற்றுக்கிழமை ஆறு முப்பது மணி அளவில் இங்கே டோர்னமெண்ட் பசங்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு பேர் காரில் வந்துருந்தாங்க. வந்திருந்தப்ப என்ன எதுக்கு சார் வந்துருக்கீங்க, எல்லாரும் லை லைனாக ரோட்டில் நின்றுருந்தாங்க பசங்க ஃபுல்லாருமே. நான் ஒரு நாலஞ்சு பேர் இருந்ததில் இப்போ வந்து என்ன சார் வண்டி வரவும் நாங்கள் போய் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். லேடிஸ் ஃபுல்லாக பேரண்ட்ஸ் ஃபுல்லாக போயிட்டோம். இடத்துக்கு இடத்துக்கு நாங்கள் ரவுண்ட்ஸ் வந்தோம். நாங்கள் எப்போ வந்தாலுமே வருவோம், இன்றைக்கி புதுசாக கேட்குறீங்க.
எங்கடா அஜித்து?
நாங்கள் திருப்பி கேட்டோம், எப்போவுமே வந்ததே இல்லையே, இப்போ எதுக்கு திடீர்னு வந்திருக்கீங்க?
நேற்று ஒரு பையனை பிடிக்கிறாங்க, அதையும் பண்ணுங்கடா.
எங்கள் பஸ்ஸே இல்லை, நாங்கள் ரவுண்ட்ஸ் தான் வந்தோம்.
அவங்க பாட்டி சொல்லுங்கடா.
இந்த பசங்களை சரி நான் கூப்பிட்டதுக்கு நீங்கள் போங்கம்மா வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்களை மட்டும் ரெண்டு பேரும் நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
தானே அதையும் மென்ஷன் பண்ணி சொல்லு. நேற்று நடந்த
நிப்பாட்டி வச்சுட்டு இந்த மாதிரி களை வந்துட்டாங்க, களை வந்தாங்க, அவங்க வீட்டை வந்து காமிங்க அப்படின்னு சொல்லி இந்த காவல்துறையை கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு நான் உங்களை போய் கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன், வேறு எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஏழு மணிக்கு ஆனந்த பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. கடைசி வரை எந்த தகவலுமே சொல்லலை. அந்த அன்பு அன்புன்னு சொல்லிட்டு அந்த பையனை மட்டும் நான் திங்கக்கிழமை காலையில் அவன் பேரண்ட்ஸ் திருவாரூர் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோமா, திங்கக்கிழமை மட்டும் அவனை மட்டும் அனுப்பிட்டாங்க. இவனை இன்ஸ்டாகிராமில், அதாவது தேவேந்திர குலவேளாளரை பற்றி நம்ம வந்து இழிவானா சொல்லலை, இந்த மாதிரி விழிப்புணர்வாக இருக்கணும், யாருக்கும் அடிப்பணிஞ்சு போகக்கூடாதுன்னு அந்த விழிப்புணர்வை தான் பண்ணாங்க போலீஸ். அதுக்கு கேஸ் போட்டுனா போட்டுட்டு போகிறாங்க.
கஞ்சா வித்தோம்னா அந்த அந்த கஞ்சாவே வாய்ப்பே இல்லை. வீட்டில் ஆறு மணிக்கு.
இந்த தம்பி பாரதி மேலே வந்து பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர், அதாவது ராமநாதபுரத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அந்த ஊருக்காரவங்க, அந்த சுற்றி வட்டார சங்கங்கள், தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள்லாம் ஒருங்கிணைச்சு கட்சிக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு போய் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மாதிரி பொய் வழக்கு வந்து போட்டிருக்காங்க, வீட்டில் இருந்த ஒரு பையனை வந்து இந்த மாதிரி அங்கே வந்து கஞ்சா விற்றாங்க, வழிப்பறி பண்ண போனாங்க அப்படின்னு வந்து பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து மனு கொடுத்துட்டு வந்துருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஆக்ஷன் எடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா அதை வாங்கி அப்படியே அதை போட்டுருவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் ஆக்ஷன் எடுக்கிறாங்களா இல்லையான்னு. அப்போ காவல்துறை தப்பு செஞ்சால் அதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் தப்பு செய்யாத இளைஞர் மீது வந்து காவல்துறை வந்து பொய் வழக்கு போடலாம். அது மாவட்ட ஆட்சித்தலைவர் வேடிக்கை வைப்பாங்க. ஏன்னா நீதிங்கிறதுக்கு இங்கே வேலையே கிடையாது. அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை திட்டமிட்டே நீங்கள் ஒடுக்கணும்னு நினைக்கிறது அது எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. ஏன்னா ரொம்ப வருத்தம் அளிக்குது இந்த செயலெல்லாம் பார்க்கும்போது. நம்ம எப்படி இதை உங்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரில. ஏன்னா புரியாத ஆளுகளுக்கு சொல்லலாம், அது திட்டமிட்டே வேணும்னே சில பேர் வந்து காக்கி உடைக்குள்ளே அந்த சாதின்ற அந்த ஒரு உணர்வு இருக்கிற ஆள்கிட்ட நம்ம என்ன சொல்ல முடியும்? அது ரொம்ப வருத்தம் அளிக்குது. எந்த சமூக இளைஞர் மீதுமே பொய்யான வழக்கில் வந்து காவல்துறை வந்து பதிவு செய்யாதீங்க. அவங்க என்ன செய்கிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி வந்து அவங்க மீது வந்து வழக்கு பதிவு செய்யுங்க. ஒன்றுமே இல்லாத பையன் மீதெல்லாம் வந்து தேவையில்லாமல் கஞ்சா வழக்கு, வழிப்பறி வழக்குன்னு போடுறீங்க அப்படின்னா அது அவனோட லைஃப்பை நீங்களே கெடுக்கிறீங்க, அவன் குடும்பத்தையும் நீங்கள் கெடுக்கிறீங்க. அவன் குடும்பத்தை சீரழிக்கிறதே இந்த காவல்துறையோ அப்படின்ற எங்களுக்கு ஒரு ஐயே எழும்புது. அதனால் இது போன்ற தவறான செயல்களை காவல்துறை கைவிடணுன்றதை கேட்டுக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.